வகை வகையான புண்ணாக்கு கரைசல் போடுறதுனாலயோ இல்ல ஊர்ல இருந்து கொண்டு வர மாட்டுச்சாணம் போடுறதுனாலயோ இந்த மாதிரி தேவையில்லாத செடிகள் அதிகமா முளைக்கிறது இப்போ ரொம்ப பழக்கமா போயிடுச்சு. தண்ணி ஊத்திட்டே இருப்போம், அப்புறம் மனசாட்சி உறுத்திட்டே இருக்கும், ஐயோ இந்த தொட்டில இவ்வளவு செடி இருக்கே, தேவையில்லாத செடிகள் இருக்கேன்னு. அதை பிடுங்கிறதுக்கே நேரம் வந்து அதிகமா செலவிடப்படுது. மதுரை மல்லிகையில தான் நான் இந்த மாதிரி புல்லை வந்து புடுங்கி புடுங்கி கீழே போட்டுட்டு இருந்தேன். இன்னொரு பக்கம் பார்த்தா இந்த செவந்தம்பட்டி கத்திரி தொட்டி இருக்கு பாத்தீங்களா, இதை லைனா நாங்க அடுக்கி வச்சிருந்தோம். அங்க இருந்து அதை நகர்த்தினப்போ ஏகப்பட்ட மண்புழுக்கள். ஊருக்கு போனா தூண்டில் வாங்கி வச்சிருக்கோங்க. இந்த மண்புழுக்கள் அதுல கோத்து விட்டா செமையா மீன் பிடிக்கலாம் அப்படின்னு ஆசைதான். ஆனா என்ன பண்றது, போகதான் நேரம் இல்லையே. அதனால அதை தூக்கி அதே தொட்டில போட்டுட்டு அந்த இடத்த வந்து சுத்தமா நான் கிளீன் பண்ற பாருங்க. ஒவ்வொரு தொட்டியையும் மாத்தி வைக்கும் போது கரெக்டா அந்த இடத்துல இருக்க மண்ணை வந்து நான் வாரிடுவேன். அப்பதான் அந்த தரை காய்ந்து போய் சுத்தமா இருக்கும். இப்ப இந்த இடத்த நான் ஏன் கிளீன் பண்றேன் அப்படின்னா, இதுக்கு மேல நிறைய கருவேப்பிலை தொட்டிகள் இருக்குங்க கைப்பிடி செவர்ல. அதுக்கு கீழே இதையும் நான் நகர்த்தி வைக்கணும்னு பாக்குறேன். இதையே நான் நகர்த்துறேன்னா சொரக்கா கொடி, பீர்க்கங்காய் கொடி, கொத்தவரங்காய் எல்லாம் ஏத்தி விட்டுருக்கோம் பாத்தீங்களா, அங்க போய் இது இருந்துகிட்டு நிழல்ல வந்து சரியா கருவேப்பிலை வளர மாட்டேங்குது. மாத்தி வச்சுட்டு அப்புறம் இதுக்குள்ள பார்த்தா காக்கா சாப்பிட்டு போட்ட வேப்பங்கொட்டையில வேப்ப மரம் முளைச்சிருக்குது. உங்களுக்கு வேணும்னா சொல்லுங்க, அனுப்பி விடுறேன். அதுக்கப்புறமா தரை பசலை, இந்த மாதிரி தேவையில்லாத செடிகள் திரும்பவும் நிறைய வளர்ந்துருக்கு. அதெல்லாம் நம்ம எடுத்து களைஞ்சாதான் கருவேப்பிலை வந்து மரமா உயரும். அதுல நம்ம அறுவடை எடுக்கணும் இல்லையா? அப்படியே பார்த்துட்டு இருக்கும்போது பார்த்தா இந்த கருவேப்பிலை வளர்ந்துட்டு இருக்கும்போதே என்ன பண்ணும், நிறைய பூ வைக்கும். பூ வைக்குதே, காய் காய்க்குதே, சூப்பர் சூப்பர் நம்ம விடக்கூடாது. அதை கிள்ளி கிள்ளி விட்டாதான் பயங்கரமான கிளைகள் உங்களுக்கு வரும். இது ஒரு பக்கம் இருக்க, ஆடி மாசம் காத்தடிச்சு அம்மி நகர்ந்தோ இல்லையோங்க, ஆடி மாசத்துல அறுவடை கிடைச்சதோ இல்லையோ, இந்த பட்டாம்பூச்சி வரும் பாத்தீங்களா, இது வந்து முட்டை போட்டு ஏகப்பட்ட கம்பளி பூச்சை உருவாக்கிடும். நேத்தே யோசிச்சுட்டு இருந்தேன், என்னடா தலை அரிக்குது, கால் அரிக்குது, கை அரிக்குதுன்னு பார்த்தா 2-3 செடிகள்ல இந்த மாதிரி கம்பளி பூச்சிகள் முட்டையிட்டு அது புழுக்கெல்லாம் மாறி இருக்கு. பார்த்த உடனே எடுத்துடணும், அடுப்புல போட்டுடணும், எரிச்சிடணும். உங்களுக்கு மனசாட்சி கிடையாதா? உங்க பசங்களுக்கு இந்த மாதிரிலாம் சொல்லி தரீங்களே, கியூரியாலிட்டி ஒன்ன ரெண்டா வெட்டுறீங்க, புழுக்களை எடுத்து எரிக்கிறீங்க அப்படின்லாம் பாத்துட்டு இருந்தா மாடி தோட்டம் வந்து நம்ம நடத்த முடியாதுங்க. அதை நம்ம எரிச்சிட்டு இந்த பக்கம் வந்தா ராமேஸ்வரம் மல்லி பாரிஜாதம் பூ இருக்கு பாத்தீங்களா, அந்த வாசனை விட அதிகமா இருக்குங்க அந்த ராமேஸ்வரம் மல்லி. அதுக்கு ஈக்குவல் சைஸ்ல இது பூக்கும். அதாவது இதுவரை இல்லாத அளவுக்கு ஏதாவது ஒரு மல்லி இருக்குன்னா அதை விட பெருசா பூக்கக்கூடியதுதான் இந்த ராமேஸ்வரம் மல்லி. என்கிட்ட இருக்கு, 2 செடிகள் இருக்கு. அதை நான் பார்த்து பார்த்து வச்சிருக்கேன். அதுல இருந்து அறுவடையை நம்ம எடுத்துட்டு இருக்கோம். மதுரை மல்லியில இருந்து எடுத்துட்டு இருக்கோம். அதுக்கப்புறம் இங்க வந்து பார்த்தா டுக்கு சக்கு டுக்கு சக்குன்னு முல்லைப்பூல இருந்து பூக்களை பறிச்சிட்டு இருக்கோம். இது ஒரே தொட்டி தாங்க, அதுல இருந்து ஏகப்பட்ட முல்லைப்பூக்கள் எனக்கு அறுவடை கிடைச்சிட்டு தான் இருக்கு. வெண்டைக்காய் தாங்க பாவம், முத்திருமோ முத்திருமோன்னு சின்ன சைஸ்ல அறுவடை பண்ண வேண்டியதா இருக்கு. Happy gardening.